பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமுனியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. குருவே சரணம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நான் அறிந்த ஜோதிடம் என்ற பகுதியில் திருமண வாழ்வில் பொருத்தமான ராசிகள் மற்றும் நட்சத்திரங்களை பார்த்து வருகிறோம். அதில் இன்று மீன ராசியை பற்றி பேசலாம். மீன ராசியில் ஆட்சி பெறும் கிரகம் குரு. ஆகவே குருவின் ஆதிக்கம் பெற்ற ராசி இந்த மீன ராசி. இந்த மீன ராசியில் இடம்பெறும் நட்சத்திரங்கள் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி என 3 நட்சத்திரங்கள். குருவின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரம் சனியின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம். அடுத்ததாக ரேவதி நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரம் புதனின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம். மீன ராசியில் பிறந்த ஒவ்வொரு மனிதனும் ராசி ரீதியாக குருவின் ஆதிக்கத்தையும் நட்சத்திர ரீதியாக குரு, சனி, புதன் ஆகிய 3 கிரகங்களில் ஒரு கிரக ஆதிக்கத்தையும் சந்திரனின் மூலமாக பெற்று உடலாலும் மனதாலும் இயங்குகிறார்கள் என்பதை புரிந்து கொண்டோம். மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன், புதன், சனி ஆகிய மூன்றில் ஒரு கிரக ஆதிக்கத்தை பெற்றவர்களே காதலர்களாகவும் வாழ்க்கை துணையாகவும் வருவார்கள். ஆகவே சுக்கிரன், புதன், சனியின் ஆதிக்கம் பெற்ற ராசி நட்சத்திரங்களை பற்றி பார்க்கலாம். சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற ராசிகள் ரிஷபம், துலாம். புதனின் ஆதிக்கம் பெற்ற ராசிகள் மிதுனம், கன்னி. சனியின் ஆதிக்கம் பெற்ற ராசிகள் மகரம், கும்பம். மொத்தம் 6 ராசிகள். அடுத்ததாக பொருத்தமான நட்சத்திரங்களை பற்றி பார்க்கலாம். சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரங்கள் பரணி, பூரம், பூராடம். புதனின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரங்கள் ஆயில்யம், கேட்டை, ரேவதி. சனியின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரங்கள் அனுசம், உத்திரட்டாதி, பூசம், அனுசம், உத்திரட்டாதி. ஆக 9 நட்சத்திரங்கள். அதாவது மறுபடியும் ஒரு தடவை சொல்கிறேனே, ரிஷபம், துலாம், மிதுனம், கன்னி, மகரம், கும்பம். நட்சத்திரங்களில் பரணி, பூரம், பூராடம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இந்த ராசி நட்சத்திரங்களில் பிறந்தவர்களே மீன ராசிக்கு காதலர்களாகவும் வாழ்க்கை துணையாகவும் அமைவார்கள் என்பது 90% உறுதியானது என்பதை நாம் ஏற்கனவே புரிந்து வைத்திருக்கிறோம். இவைகளில் திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது பெஸ்ட் நட்சத்திரம் பெஸ்ட் ராசிகள் பார்க்கணும் இல்லையா? அதில் துலாம் ராசி பொருத்தம் பார்க்கும் மீன ராசிக்கு 8வது ராசியாக வருது. அதனால் அந்த துலாம் ராசியை தவிர்க்க வேண்டும். பூரம் நட்சத்திரம் பொருத்தம் பார்க்கும் மீன ராசிக்கு 6வது ராசியில், அதாவது சிம்ம ராசியில் இடம்பெறுவதால் பூர நட்சத்திரத்தை தவிர்க்க வேண்டும். அதுக்கப்புறம் மகர ராசி. இந்த மகர ராசியில் குரு நீசம் பெறுவதால், அதாவது நாம் பொருத்தம் பார்க்கக்கூடிய மீன ராசிக்கு அதிபதியான குரு மகர ராசியில் நீசம் பெறுவதால் இந்த மகர ராசியை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். திருமணத்திற்காக பார்க்கும் பொழுது மகர ராசியையும் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். மீன ராசிக்கு பொருத்தம் பார்க்கும் பெற்றோர்களும் உற்றார் உறவினர்களும் ராசிகளில் ரிஷபம், மிதுனம், கன்னி, கும்பம் என 4 ராசிகளிலும் நட்சத்திரங்களில் பரணி பூரம், பூரம் கிடையாது, பரணி பூராடம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி, பூசம், அனுசம், உத்திரட்டாதி என 8 நட்சத்திரங்களிலும் பெண் மாப்பிள்ளை பார்த்தால் மீனராசிக்குரியவங்க, மீனராசியில் பிறந்தவங்களுக்கு பெண் மாப்பிள்ளை பார்த்தால் திருமணமும் விரைவாக நடைபெறும், தம்பதியினரும் இணை பிரியாமல் ஒற்றுமையானதொரு வளமான வாழ்க்கை வாழ்வார்கள் என்பதை புரிந்து கொள்வோம். அடுத்த வீடியோவில், இனிமேல் வரக்கூடிய அடுத்த வீடியோவில் நம்ம ஏற்கனவே 12 ராசி திருமண பொருத்தங்களில் பார்த்தாச்சு. மேசம் முதல் மீனம் ஈராக 12 ராசிக்கும் பார்த்தாச்சு. அடுத்தது எந்த ராசிக்கு, எந்த ராசிக்காரர்களுக்கு, எந்த ராசி நட்சத்திரங்களில் எந்தெந்த குழந்தை பிறக்கும், அதாவது ஆண் குழந்தை என்ன நட்சத்திரத்தில் பிறக்கும், பெண் குழந்தை என்ன ராசி நட்சத்திரத்தில் பிறக்கும் அப்படிங்கிற விஷயங்களை ஒவ்வொரு வீடியோவாக பார்ப்போம். இந்த பதிவுக்கு தலைப்பு வந்து ஜனன ரகசியம் அப்படின்னு போடலான் இருக்கேன். நன்றி. குருவே சரணம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.